முத்தமிழுக்கு முதல் வணக்கம். நறுந்தமிழ், நற்றமிழ், கன்னித்தமிழ், கணினித்தமிழ், முத்தமிழ், மூப்பில்லா தமிழ். நல்ல மனதால் கூடியிருக்கக்கூடிய நல்ல அவை, நல்ல சபை. இந்த சபையோர் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். எனக்கு நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு அதுல வந்து டிஸ்கஷன் ஓடும்போது, அ குழுவுல வந்து இந்த கல கலந்துரையாடல் ஓடும்போது, எனக்கு வந்து நிதி அப்படிங்கிறது வந்து பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா இந்த
நிதி யாருக்கும் பிடிக்காது? நிதி எல்லாருக்கும் வேணும் இல்ல, நிதி எல்லாருக்கும் பிடிக்கும். <laughs> சொல்லுங்க.
ஆமா. அ நிதி வந்து வேணும். எல்லாருக்கும் வேணும். நான் அதுல இல்லன்னு சொல்லவே மாட்டேன். எனக்கு நிதி வேணும், உங்களுக்கு வேணும். அ இந்த இது நடந்துட்டு இருக்கிறதுக்கே நமக்கு வந்து நெட்டு போடுறதுக்கு நிதி வேணும். அ லேப்டாப் வச்சிருக்கிறதுக்கு, ஹெட்போன் வச்சிருக்கிறதுக்கு எல்லாமே நிதி வேணும்.
ஆமா.
இல்லன்னு சொல்லல. ஆனா இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது நிதியா? அ நம்மளோட நிம்மதியாங்கிறது. எந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும்? நிதியை நோக்கி போணுமா? நிம்மதியை நோக்கி போணுமா? அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இன்றைய விவாதம். இந்த விவாத ம- மேடையில நான் வந்து எப்படி நிம்மதியா இருக்கலாம்? எ- எதுக்காக இந்த நிம்மதியை தேடி இளைஞர்கள் போணும்? அப்படிங்கிறது. இப்ப எப்ப நிம்மதி வரும்? நம்ம வந்து குளு குளுன்னு ஏசி அறையில, நல்ல பஞ்சு மெத்தையில, தனியா வந்து பணம்லாம் நெறைய வச்சு பீரோ நெறைய அடுக்கி வச்சுட்டு, எப்படா திருடன் வருவான்? இந்த லாக்கர் வழியா திறந்து வந்துருவானா? இந்த அ இப்ப வந்து சவுண்டே இல்லாம கட் பண்ணி கொண்டுட்டு வந்துடுறான். பெட்ரூம்க்கு நடுவுல வந்துடுறான் நேரா. எல்லா கேட்டையும் தாண்டி. ஆனா ஒரு சத்தம் வர்றதில்ல. ஐயய்யோ! வந்துருவானோ! ஐயய்யோ! வந்துருவானோன்னு தூக்கமே இல்லாம முழிச்சிட்டு இருக்கிற இந்த பணம் நமக்கு வேணுமா? அ நிதிய வச்சு சேர்த்து வச்சுட்டு நிம்மதி இல்லாம இருக்கணுமா? இல்ல இந்த மெத்தைய வாங்குனேன், தூக்கத்த வாங்கலன்னு பழைய பாடல் உண்டு இல்லையா? அந்த மாதிரி நம்ம பேசாம ஒரு பாய விரிச்சோமா, நிம்மதியா தூங்குனோமா அப்படின்னு இருக்கணும்னா, நிம்மதியான வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அத தான் தேர்ந்தெடுக்கணும். இப்ப ஒண்ணும் இல்ல, எங்களோட ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். இப்ப திருவாரூர்னா தேரழகு, மன்னார்குடினா மதிலழகு, வேதாரண்யம்னா விளக்கழகு. எங்க திருநெல்வேலிக்கு எல்லாமே அழகு. ஏன்னா நாங்க வந்து சண்டைனாலும் விடமாட்டோம், பாசம்னாலும் விட விடமாட்டோம். விருந்தோம்பல் அப்படிங்கிறதுக்கு அ ஒரு நல்ல உதாரணமா இருக்கக்கூடிய ஊர் எங்க ஊர். இப்போ மே மாதம் இந்த சித்திரை, வைகாசி இந்த இரண்டு மாதங்கள்லயுமே பார்த்தீங்கன்னா, அ திருவிழாக்கள் நெறைய நடக்கும். கோவில் கொடைகள் நடக்கும். அ பொதுவா எல்லா வீடுகள்லயுமே கொஞ்சம் உறவினர்கள் வந்துருவாங்க. ஏன்னா எல்லாம் வெளியில இடங்கள்ல இருப்பாங்க. இயற்கையான காற்று, நல்ல தண்ணீர், நல்ல சுகாதாரமான சூழல் அப்படிங்கிறதெல்லாம் எங்க இருக்கும்னா இங்க. எதுக்காக வருவாங்க அப்படின்னா, பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நாங்களும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வருவோம்பாங்க. கிராமத்தை நோக்கி எதற்கு வருகிறார்கள்? ஒரு வருடம் உழைத்த உழைப்பு சேர்த்த நிதியெல்லாம் வச்சுட்டு, அந்த நிதி தராத சந்தோஷத்தை இங்க இருக்கக்கூடிய எங்க உறவுகளும், இந்த சூழலும், இந்த இடமும் அவங்களுக்கு தருது. நாங்க வந்து இதுல வந்து அ அபார்ட்மெண்ட்ஸ் கட்டி வச்சு எல்லாரும்லாம் அப்படிலாம் இருக்கல. வில்லே- க- கிராமங்கள்ல இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி. இந்த கிராமங்கள்ல இருக்கிறவங்கள தேடி உறவினர்கள் வராங்க. அவங்களுக்கு வந்து இந்த பத்து நாட்களோ, அந்த ஒரு வாரமோ நல்லா இருக்கு அப்படின்னா, குழந்தைங்களோட குழந்தைங்களா விளையாடுறதுக்கு, வயல்- வயல்வெளிகளை- வயல்வெளிகள் இன்னும் இருக்கு. வயல்வெளிகளை ரசிப்பதற்கு, வற்றாத ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தாமிரபரணி நதியில குளிக்கிறதுக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு நிம்மதி தருது அப்படின்னா, காசு பணம் குடுத்து வாங்குறதில்ல இதெல்லாம். அவங்க வாராங்க, இந்த இயற்கை சூழல அனுபவிக்கிறாங்க, போறாங்க. இப்ப இன்னொரு விஷயம். அ சென்னையில, டெல்லில, கல்கத்தா இந்த மாரி இருக்கக்கூடிய பெரிய நகரங்கள்ல இருக்கிறவங்க, வாரத்துக்கு ஒரு நாளோ, மாதத்துக்கு ஒரு நாளோ லீவ் எடுத்து மெடிடேஷன் தியானம், அ அப்புறம் யோகா. சில பேர் வந்து நான் இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கேட்கும்போது நான் இந்த மாரி திருவனந்தபுரத்தில இந்த யோகா சென்டர்ல இருக்கேன் அப்படிம்பாங்க. அப்புறம் அடுத்த முறை நீங்க எங்கம்மா போனீங்க? எங்க ரொம்ப நாளா காணோம், லீவுக்கும் காணோம். ஆ ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கேயோ இருக்கிற மாரி காட்டுதே அப்படின்னா, ஆமா. அ அந்த யோகா சென்டர்ல ரொம்ப பணம் புடுங்குறாங்க. அ இந்த டொனேஷன் அதுன்னு வாங்குறாங்க. நான் இப்ப இதுக்கு போயிட்டேன். நான் இந்த இதுக்கு போறேன் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அவங்க இப்போ ஒரு நாலு வருஷத்துல ஒரு மூணு, நாலு யோகா சென்டராவது மாத்திருப்பாங்க. ஏன் அதுக்காகன்னா, அவங்களுக்கு வந்து நிம்மதி இல்ல. ரெண்டு பேருமே நல்லா சென்ட்ரல் கவர்ன்மென்ட் வேல. ஒரு பொண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, குடும்- வீடு, வாடகைக்கு வேற வீடு விட்டுருக்காங்க. எல்லாமே இருக்கு. ஆனா அவங்கள்ட்ட நிம்மதி இல்ல. இந்த நிம்மதியை தேடி ஓடுறாங்க. ஒவ்வொரு அ ஒரு மூன்று மாத இடைவெளிலாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து என்ன ஆகுது? அ ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல இப்போ. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக போறாங்க. இப்போ எங்களோட குழந்தைங்களுக்கே நாங்க வந்து என்ன செய்றோம்னா, அ அதாவது நான் கல்லூரி பேராசிரியர். இப்ப அவங்க வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. இல்ல வெ- வெக்ஸ் ஆயிடுறாங்க. இல்ல நெறைய நெறைய வேற வேற பழக்கவழக்கங்களால அவங்களுக்கு வந்து இல்ல. அந்த வேறு வேறு தேவையில்லாத பழக்கவழக்கம் எதனால் வருதுன்னா, அந்த நிதியினால வருது. வீட்ல வந்து ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க. இந்தா வச்சுக்கோ செலவுக்கு. உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கோ. உனக்கு எங்க வேணுமோ போய்க்கோ. உன் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வாங்கி குடு. அப்படின்னு குடுக்கக்கூடிய அந்த அதிகபட்சமான நிதியினால இப்ப எய்ட்டி கிட்ஸ், நைன்டி கிட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? அதுலலாம் நாங்க நைன்டி கிட்ஸ். இப்ப இந்த இதுலலாம் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு செலவுக்கு நூறு ரூபா வாங்கணும் அப்படின்னா, அதுக்கு அவ்ளோ கணக்கு சொல்லணும். வந்து அவ்ளோ ஒப்பிக்கணும். யாரு போறா கூட? யார் வாரா? எங்க போறோம்? எந்த இடத்துல இருக்கோம்? எத்தன மணிக்கு போனோம்? எங்க வந்தோம்? அவ்ளோ சொல்லணும். ஆனா இன்னைக்கு கையில பைசா குடுத்து நீ சாப்பிட்டுக்கோ! நீ உன் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வாங்கி குடுத்துக்கோ. நீ ந- நீ சந்தோஷமா இருந்தா போதும்னு சொல்லிட்டு, நிதி நெறைய இருக்கிறதுனால அந்த நிதிய குடுத்து நீ நிம்மதிய தேடி போ அப்படின்னு அனுப்புறாங்க. ஆனா அது நிம்மதிய கொண்டு வருதோ இல்லையோ, கூடவே சேர்ந்து துக்கத்தையும் தேவையில்லாத விஷயங்களையும் சேர்த்து கொண்டு வருது. இந்த இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது? மொத்த குடும்பத்துக்கும் நிம்மதி இல்லாம போயிருது. இதுக்கு மூல காரணம் எங்க இருந்து வருதுன்னா, நிதியினால வருது. இந்த நிதி வந்து எல்லாத்தையுமே குடுத்துரும். அ வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அ ப- பஃபேல போய் சாப்பிடுறதுனாலயோ, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல டெர்ரஸ்ல போய் சாப்பிடுறதுனாலயோ நமக்கு வருதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்கள்ட்ட நல்ல அடி மனசுல கை வச்சு சொல்ல சொல்லுங்க. நைன்டீ கிட்ஸ் நாங்க அவ்ளோ அ அதாவது அடக்குமுறைன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட. ஏழு மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா எங்க போறோம்? ஏது போறோம்ன்னு வருவாங்க. பேரன்ட்ஸ் கூடயே கூட்டு வந்து கூட்டு வந்து விடுவாங்க. இப்ப அப்படிலாம் இல்ல. வண்டி இருக்கு. பெட்ரோல் அ அது ஃபோர் வீலா இருந்தாலும் சரி, டூ வீலா இருந்தாலும் சரி. அ பக்கத்துல ஒரு நல்ல பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு. எய்த்ல இருந்தே நல்ல புல்லட்ல தான் வருவாங்க பசங்க. அப்ப அந்த மாரி அவங்களுக்கு வந்து எல்லா வசதிகளுமே செஞ்சு குடுக்குறாங்க. அவங்களே போறாங்க, அவங்களே வராங்க. ஆனா இந்த நிதி நல்வழியில வழிகட்டு- வழி நடத்துதா அப்படின்னா இல்ல. முப்பது வயசுல எல்லாத்தையும் தொலைச்சுட்டு நிம்மதிய தேடி அலையறாங்க. வேலைக்கு போயி நாலு ஏதாவது நீ எ- எ- ஒரு நல்ல ஒரு அ ஐடி ஃபீல்டுன்னு மட்டும் கிடையாது. நல்ல தொழில்ல, நல்ல வியாபாரத்துல, அ பிசினஸ்ல இருந்தாலும் சரி, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறவங்கள்ட்ட நல்லா கேளுங்க. எங்கேயோ ஒரு மனுஷன் ஆழ் மனசுல அவங்களுக்கு வந்து எதையோ தொலைச்ச ஃபீலிங் இருக்கும். ஏன் அப்படின்னா, அ வெளிநாடுகள்ல இருந்து சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி. உறவுகள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சுட்டே வருது. இப்ப வந்து அ இப்ப வேணும்னா இப்ப வந்து அண்ணன் தங்கச்சி உறவுன்னு வச்சுக்கோமே. அ வேணும்னா, "அண்ணா அண்ணா ப்ளீஸ் இத வாங்கி தாண்ணா, அண்ணா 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 அண்ணா" அப்படின்னு கெஞ்சிட்டே போவாங்க. ஒரு ஒரு நல்ல தங்கச்சி. அதே இது வேண்டான்னா, "அ போடா நீ எல்லாம் ரவுடி. நீ இதெல்லாம் செஞ்ச பாரு. இதெல்லாம் நான் சொல்லிக் குடுக்குறேன்." அப்படின்னு சொல்ல- சொல்லக்கூடியவங்க. அதே மாரி அந்த அண்ணனும் வேணும்னா தங்கச்சிய வந்து தாஜா பண்ணி என்னலாம் செய்வாங்க, என்னலாம் அதாவது அம்மாகிட்ட காப்பாத்துறதுக்கு, அ வெளியில கூட்டு போறது எல்லாமே செய்வாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த அண்ணன் தங்கை உறவு கூட இன்னைக்கு இந்த நம்ம நல்வழியில பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மொபைல் ஃபோன் இன்னைக்கு அண்ணன் தங்கச்சி உறவு கூட பிரிச்சிருக்கு. அதுவும் நீ முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஃபோன் வாங்குனியா? நான் அறுபதாயிரத்துக்கு வாங்குவேன். என் ஃபோன்ல பாரு நாலு கேமரா இருக்கு. ஒரு கேமரா போதாதா? அந்த ஒரு கேமரா வச்சு நம்ம எப்படி இருக்கோம் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்க முடியாதா? வீடியோ எடுக்க முடியாதா? அதெல்லாம் கிடையாது. நீ நாலு வச்சிருக்கிற. நான் மூணு தான் கேமரா வச்சிருக்கேன். எனக்கு வேற கேமரா வேணும். இந்த லேப்டாப் சரியில்ல. கவர்மெண்ட்ல குடுத்தது எல்லாம் டவுன்லோட் பண்ண முடியல. இதெல்லாம் சப்போர்ட் ஆகல. எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் லேப்டாப் வேணும்.
கடைசி மூன்று நிமிடங்கள்.
நேரம் மூன்று நிமிடங்கள்.
ஆ சரி.
நீங்க ஆ.
ஓ! பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளயே நிமிடம்னு சொல்லியாச்சா? சரி ஓகேங்க.
ஆமா. இப்போ பாத்துருங்க நேரத்தை
இப்ப ஒண்ணும் இல்ல. ஒரு கவிஞர் எழுதுறாரு. இப்ப பொதுவா சேட்ட பண்ணிட்டு இருக்கிற பசங்கள வந்து அ ஊர்கள்லலாம் சொல்லுவாங்க. அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா சரியா போயிரும் அப்படின்னு. இப்ப இந்த கால் கட்டு அப்படின்னு சொல்லி போட போறப்போ, எப்படி பார்ப்பாங்க? இல்ல லட்ச லட்சமா வச்சிருக்கணும் அந்த பொண்ணு. கோடீஸ்வரியா இருக்கணும். அ எது இருந்தாலும் நாங்க சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்பாங்களா? நல்ல குணம், நல்ல பண்பு, உறவினர்களோட உபசரிப்பு இருக்கணும். எல்லாரையும் இணைத்துக் கொண்டு போகக்கூடிய பக்குவம் இருக்கணும். அப்படிங்கிற பண்போட இருக்கக்கூடியது வேணும் வேணுமா? அப்படி கேட்பாங்களாம். அப்ப நிதியா? நிம்மதியான்னு கேட்கும்போது ஒரு நிம்மதியா நிம்மதிய இந்த குடும்பத்துக்கு கொண்டு வரக்கூடிய பெண்ணை மகாலட்சுமியாக நினைக்கக்கூடியவங்க தான் வருவாங்களே தவிர, லட்ச லட்சமா கொண்டு வரக்கூடிய அந்த மகாலட்சுமிய எல்லாரும் இரண்டாம் பட்சமாக தான் பார்ப்பார்கள் என்பதை இந்த இடத்துல நான் வந்து இந்த சபையில முன்வைக்கிறேன். அதே மாரி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் இந்த பாட்டோட நான் அடுத்த அமர்வுல என்னுடைய அடுத்த சுற்றுல என்னோட வாதத்தை தொடர்றேன். ஒரு கவிஞர் இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்பட பாடலாசிரியர் எழுதியிருப்பாரு. நீ வந்து ஒரு நல்ல டாக்டரு. நீ ஏன் என்னைய கல்யாணம் பண்ணங்கும்போது அவர் வந்து சொல்வாரு. ஆ உன்ன அந்த பெண்ணு சொல்லுவா, உன்னோட பவுசுக்கும், உன்னோட பதவிக்கும் நீ வந்து எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரிய வந்து திருமணம் புரியலாம். இந்த ஏழை, இந்த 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 எதுக்காக இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த இந்த சின்ன பிள்ளைய வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான். ஒரு வெள்ளைக்காரிய வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னா, என்ட்ட இருக்கிற காசெல்லாம் தீர்ந்துட்டு, எனக்கு ஓடலன்னா நான் வந்து என்னைய வெறுத்து ஓடி போயிருவா. ஆனா, இந்த கிராமத்து பொண்ணு வெள்ளரிக்கா வித்து கூட என் குடும்பத்த காப்பாத்துவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் எழுதியிருப்பாரு. இப்படியாக நம்மளும், நம்மளோட குடும்பமும், நம்ம சுற்றுச்சூழலும் நிம்மதியாக இருப்பதற்கு நிதியை விட நம்ம வாழ்க்கையை நல்லா கொண்டு போறதுக்கு அ நல்ல பண்பும், நிம்மதியும் தான் வேணும். இளைஞர்கள் இந்த நிம்மதி எங்க கிடைக்கும் தான் தேடி போகணும் அப்படிங்கிறத நான் என்னுடைய வாதத்துல முதல் வாதத்துல எடுத்துரைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா பேசினாங்க. ஆனா அவங்க இப்படியும் அந்த கடைசியில அந்த அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய அவங்களே மறந்து போய் அந்த கிராமத்து பெண் வந்து எப்படி வெள்ளரிக்காய் வித்தாச்சும் நிதியை கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு செய்தி அதை சொல்லிட்டாங்க. அதனால முருகேஸ்வரி அவங்க சொல்லும் போதே எதையும் எழுதிக்கிட்டே இருந்தாங்க நான் நினைச்சேன். அதனால முருகேஸ்வரி இப்போ அவங்க நிம்மதியா இருக்க விட போறாங்களா இல்ல நிதியை பத்தி பேச போறாங்களா அப்படிங்கிறத முருகேஸ்வரி வாதத்தை தான் பார்க்கணும். ஆனா நேரத்தை கொஞ்சம் எல்லாரும் பாருங்க. நீங்க முதல்ல ஆரம்பிச்சதுனால அதிக நேரம் எடுத்துட்டீங்க, பரவாயில்ல. முருகேஸ்வரி தலைவி அவங்க வந்து ஐந்து நிமிடங்கள் பேசியிருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு அதே நேரம் ஐந்து நிமிடங்கள் கொடுக்குறேன். அந்த ஐந்து நிமிடத்துக்குள்ளார உங்களுடைய முதல் வாதத்தை, ஆனா அதுக்கப்புறம் வரவங்களாம் மூன்று நிமிடம்.
பகிர்ந்தளித்தலோட வரும். நமக்கு தன்னிறைவு அப்படிங்கிறத அடையணும். பிறரை பார்த்து நம்ம வாழணும் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைக்கவே கூடாது. அந்த பிறரை பார்த்து வாழ்றது தான் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களோட அ நெறைய இருக்கு. இப்போ நம்ம இந்த ஃபோனு மத்ததெல்லாம் இருக்காங்க இல்லையா? இதுலலாம் வந்து அ Instagram அதுலலாம் வச்சு இந்த பசங்க வச்சிருப்பாங்க. Best friend, just friend, boy friend, girl friend, school friend, college friend, F B friend, Insta friend. இவ்ளோ ஃப்ரெண்ட் வச்சிருந்தாலும், அவனுக்கு வந்து ஐயாயிரம் பேர் அ எ எஃபில இருந்தாலும் எல்லாத்துலயும் அந்த ஃபாலோவர் அவங்கலாம் இருந்தா கூட, உங்களை பாதுகாக்கக்கூடிய, உண்மையாக உங்களை ந ந த தடுமாறும்போது அ தூக்கி பிடிக்கவும், தடமாறும்போது தட்டிக் கொடுக்கவும் இருக்கக்கூடிய நட்பு உங்கள்ட்ட இருக்கா? நிதி வச்சிருக்கிறவங்க சொல்லுங்க. எங்கள்ட்ட இப்படி ஒரு நட்பு இருக்கு அப்படின்னு. கிடையவே கிடையாது. நிதி வச்சிருக்கிறவன் இருக்கிற நட்பெல்லாம் இந்த ஜஸ்ட் ஃபிரெண்ட் தான்.
இப்படி போயிட்டே இருப்பாங்க. சறுக்கிட்டா, ஆ இவன் என்ன அவ்ளோ வச்சிருந்தான்ல, இவனுக்கு இப்படிதான் வரும். அப்படின்னு பேசுறவங்க தான் இருப்பாங்களே தவிர, நல்ல உத்வேகமாக அவனை கூட்டி அடுத்ததுக்கு கொண்டு போகக்கூடியவங்க இருக்கவே மாட்டாங்க. அதே மாரி நம்மளுடைய நாட்டோட இன்னொரு சிறப்பு சொல்லணும். விவேகானந்தர். அவர ஏன் நம்ம இன்னைக்கும் இருக்கிறோம்? ஒரு அ ஆன்மீக பாதையில நம்மள கொண்டு போனதுனாலயும், அதே மாதிரி நமக்கு வந்து இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு நல்வழியை காட்டுனதுனாலயும் இன்னைக்கு உலக அளவுல அவரும் உயர்ந்து நிக்கிறார். இன்னைக்கும் நம்ம பேசுறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அதாவது நமக்கு வழிகாட்டியாக வாழ்ந்தவர்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா, நிதியால வாழ்ந்து, நிதியால நமக்கு வழிகாட்டுனவங்கள நம்ம வழிகாட்டியா எடுத்துட்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்றோமா? இல்லன்னா ஒரு நல்லா வாழ்ந்து, வாழ்க்கைங்கிறது இது. இது இது தத்துவம். இது இது இறை இது இப்படி வாழ்ந்தா நீங்க நிம்மதியா இருக்கலாம்ன்னு சொன்னவங்கள நம்ம வாழ்க்கைக்கு பாடமா எடுத்துக்கிறோமா? நம்ம இந்த வாழ்க்கைக்கு பாடமா எடுத்துக்கிறவங்கள தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன செய்வோம்? இவங்களெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, உங்களுக்கு நல்ல நிம்மதியா இருக்கும். அன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து அவசர உலகமும் கிடையாது. அவசர யுகமும் கிடையாது. நல்ல நிம்மதியா தான் இருந்தோம். ஒரு பொருள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகதான் செஞ்சுச்சு. வாங்கி குடுக்கறதுக்கு கஷ்டப்பட தான் செஞ்சாங்க. அப்படின்னு நம்ம சொல்லி, அடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்க நிம்மதிய தேடி போங்க. பணம் வேணும் தான். ஆனா அந்த பணம் உங்களுக்கு நிம்மதியா தருதான்னு பார்க்கணும். அவன் படிச்சு முடிச்சோனே ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டாங்கிறது வந்து நிம்மதி கிடையாது. நான் படிச்சு முடிச்ச அதாவது இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சம்மந்தம் இல்லாம ஒரு வேலைக்கு போறதும், அ பிஹெச்டி முடிச்சுட்டு சம்மந்தம் இல்லாம இன்னொரு வேலைக்கு போறதும், இந்த மாரி இல்லாம நம்ம எதுக்கு படிச்சோம்? என்ன துறை படிச்சோம்? அந்த துறை சார்ந்து நம்ம உயர்ந்திருக்கோமா? அந்த துறை சார்ந்து குறைய பணம் கொடுத்தாலும் நான் மனநிறைவோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேளுங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க தொழிலுக்காக வேற வேற துறைக்கு போயிட்டா கூட போயிட்டாங்க. போனாலும் அவங்க சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் நான் படிச்சது அந்த டிபார்ட்மென்ட்டு. அந்த துறை சார்ந்து இல்லாம நான் இந்த துறையில இருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடே இல்ல தான். இந்த இதுல இருந்தா வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கும்னு நான் இதுல இருக்கேன். இருக்கீங்கல்ல. ஆனா மனசுக்குள்ள ஒரு ஓரத்துல உங்களுக்கு அந்த அழுத்தமும், அந்த மன நிம்மதியும் இல்லாம தானே நீங்க இருக்கிறீங்க. அப்படிங்கிறப்போ தொழிலுக்காக போறேன். இவ்ளோ சம்பாதிக்கிறேன், அவ்ளோ சம்பாதிக்கிறேங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, அ உங்களுக்கு நீங்களே நீங்கள சமாதானப்படுத்திக்கிறது. பணம் இருக்கு, பணம் இருக்கு, பணம் இருக்கு. நான் சேஃப்டியா இருக்கேன் அப்படின்னு சொல்றது. ஆனா பணம் வந்து உங்களுக்கு சேஃப்டி என்னைக்குமே கிடையாது. சரி அன்னொரு இன்னொரு விஷயம். ஆ திருக்குறள்ல இருக்கட்டும், பழைய இலக்கியங்கள் எல்லாத்துலயுமே இருக்கட்டும். புறநானூறுல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அ அதாவது எட்டும் தொட்டும் கவ்வியும் தொழந்தும் அ தொ நெய்யுடை அடித்தல் மெய்ப்பட விதிர்த்தும்னு ஒரு பாட்டு வரும். புறநானூறுல நூத்தி எண்பத்தி எட்டாவது பாடல். அந்த பாடல் வந்து அவன் வந்து அரசனாவே இருந்தாலும், நெறைய இதுக்கு அ அதிபதியா இருந்தாலும், அவனுக்கு ஒரு மழலை இல்ல அப்படின்னா, அவனோட எல்லா பொருள்களும் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருள்களுமே உங்களுக்கு வந்து அ வ அது வந்து இருந்தும் இல்லாம இருக்கிறது. நிம்மதி இல்லாம இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாரி அ யாழ் இனிது, குழல் இனிது என்பர் மக்கள் தம் மழலைச்சொல் கேண் கேளாதோர் அப்படிம்பாங்க. இப்படிப்பட்ட மழலை செல்வம் கோடி ரூபா குடுத்தாலும் இன்னைக்கு கிடைக்காது. எல்லா பக்கமும் முக்குக்கு முக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர் வச்சிருக்காங்க. இருக்கதான் செய்யுது. ஆனா எ அதுலயே டெஸ்ட் டியூப் பேபி, வாடகைத்தாய் எல்லாம் இருக்கு. இதையும் எல்லாத்தையும் பார்த்தும் அவங்களுக்கு குழந்தை இல்லாம மன வேதனையாகி தூக்குல தொங்குனவங்களும் உண்டு. ஒரு படம் கொண்டு உண்டு. தன்னுடைய வேற கருவ எடுத்து வச்சதுனால அந்த உண்மை தெரிஞ்சு அந்த அ குழந்தையோட அந்த தாய் வந்து தூக்கு மாட்டிக்கிற மாரி. இப்படி ஒரு குழந்தை தனக்கு வேணும் அப்படின்னாலே, நம்ம செய்ற தான, தர்மம், முன்னோர்களுடைய அ அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவங்களோட ஆசீர்வாதம் எல்லாம் இருந்தா தான் வரும். கோடி ரூபாய் வச்சிருந்தாலோ, நூறு கிளினிக் போனாலோ, இத்தகைய மழலை செல்வத்த நம்மளால என்ன செய்ய முடியாது? பெற முடியாது அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கிற நிதி வச்சிருக்கவங்க தெரிஞ்சுக்கணும். நாங்க எல்லாம் வாங்கிருவோம், உயிர காப்பாத்திருவோம். எங்க காப்பாத்துறீங்க? கோமாக்கு போனோம்னா உடல் உறுப்புகள தானம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க. ஆனா, அ இப்போ சமீபமா ஒரு இடத்துல நான் படிச்சேன். இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு நாட்கள், இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு நாட்கள் கோமால இருந்து, திருப்பி முழிச்சு தன்னுடைய எல்லாத்தையும் சுயநினைவுலாம் அடைஞ்சு திருப்பி வீட்டுக்கு போனது. இத்தன டைம் நீங்க எங்க குடுக்குறீங்க? இன்னைக்கு இருக்கிற ஓட்டத்துல இவ்ளோ நாள் நம்ம ஆஸ்பத்திரியில வச்சிருந்தா, அவன் என்னைக்கு கண் முழிக்கிறது? நம்ம காசெல்லாம் கரைஞ்சிருமே, பணமெல்லாம் வேஸ்ட்டா போயிரும். உயிர நீங்க உயிரா மதிக்கிறீங்களா? உறவுகள உறவுகளா மதிக்கிறீங்களா? இல்ல நீங்க பேசின எல்லாருமே நான், நான், நான் அப்படிங்கிறத தான் பேசுனீங்களே தவிர, அதே மாரி இவன் பாத்துருவான், இவன் பாத்துருவான், இவ்ளோ இருக்கு. பின்னாடி பின்னாடி ஏங்க வாழ போறீங்க? அன்னன்னைக்கு வாழப்போற வாழ்க்கைய நீங்க நிம்மதியா வாழ்ந்து பாருங்க. எங்க வாழ்றீங்க? நாங்க தான் அடுத்து சேர்க்க போறோம், அடுத்து சேர்க்க போறோம்னு அஞ்சு தலைமுறைக்கு நாங்க சேர்க்க போறோம்னு சேர்க்கிறீங்களே, நீங்க இருந்து அத சாப்பிட்டு வாழ்வீங்களா? என்னுடைய அணியில சொன்ன மாரி, நீங்க இதெல்லாம் சேர்க்கறதுக்குள்ளேயே உங்களுக்கு பாதி என்ன ஆயிரும்? டவுன் ஆயிரும் பாடி. பாதி போனதுக்கு அப்புறம் நீங்க மிதி இருக்கிற மீதி இருக்கிற நாட்கள எப்படி நிம்மதியா வாழ்வீங்க? நோயோட வாழ்வீங்க. அந்த நோயில இருக்கிறதுக்கு போயே சேர்ந்துரலான்னு. முன்னாடிலாம் முப்பத்தஞ்சு வய முப்பத்த முப்பத்தஞ்சு வயசுலலாம் ஒரு நோயுமே கிடையாது. நாற்பது வயசுல ஒரு நோயும் கிடையாது. ஐம்பது, அறுபது வயசுக்கு அப்புறம் தான் யோசிப்பாங்க. நமக்கு சுகர் வந்திருக்கா? பிபி வந்திருக்கா? பிரஷர் வந்திருக்கான்னு. இப்ப அப்படி கிடையாது. இருபத்தி ஏழு வயசுல ஒரு பையன் இறந்து போறான். எங்க கல்லூரியில பதினேழு இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய வரலாற்றுத்துறை மாணவன். டிவி தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். கிரிக்கெட் தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். இப்படி சாய்ந்தவன் இறந்துட்டான். அவனுக்கு என்ன? அவனோட பேரண்ட்ஸ் வந்து கூட இல்ல. அப்ப அவனுக்குள்ள ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும். அவங்க பெரியம்மா வீட்ல காலேஜ்க்கு பக்கத்துல பையன் நோகாம போகணும்னு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அவங்க எங்கேயோ கா ப- காசு சேர்க்கறதுக்கு அம்மா ஒரு பக்கம் இருக்காங்க, அப்பா ஒரு பக்கம் இருப்பாங்க. அப்ப அந்த பையனோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவனுடைய அந்த அழுத்தம் காரணமாக என்ன யோசிச்சானோ, என்ன பண்ணானோ படு ப- இப்படி சாஞ்சவன் போயிட்டான். என்ன செய்ய முடிஞ்சுச்சு பணத்தால அவங்களால? கூட கடைசி நிமிடங்கள் அவனோட செலவழிக்க முடியல. அந்த பதினேழு வருடம் அவனோட ஒரு அன்பா ஊட்டுனோம், வளர்த்தோம், அவனோட சேட்டைகள பண் சேட்டைகள ரசிச்சோம், அவன தப்பு செய்யும்போது தட்டிக் கொடுத்தோம். இப்படிதான் போடணும், இதான் வாழ்க்கை, பணம் மட்டும் வாழ்க்கை இல்லன்னு அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தா, இன்னைக்கு அவன் அவனோ- அவங்களோட இருந்திருப்பாங்கிறது என்னோட வாதம். இப்படி நீ அ அ சும்மாவே இருக்கியே, உன் வயசு பசங்கலாம் சம்பாதிக்கிறாங்களேன்னு சொல்லி எந்த குழந்தையும் நம்ம இன்னைக்கு தலைமுறைக்கு சொல்லக்கூடாது. காசு முக்கியம் தான். ஆனா காசுக்கு வந்து அடிமையாகக் கூடாது அப்படிங்கிறது தான் வந்து அ என்னுடைய வாதம். என்னுடைய வாதத்தினுடைய ஆ ஆணிவேர் வந்து இதான். நம்ம வந்து எத்தன அதாவது எ- எவ்ளோ எத்தன வகைகள் கட்டுறோம். மத ம- மசக்களி கட்டுறோமா? கதகளி கட்டுறோமா? ரசகளி கட்டுறோமா? இல்ல நைட்டி போடுறோமா கிடையாது. எனக்கு பிடித்த உடை இந்த சுடிதார். இது வந்து இருநூறு ரூபாய் சுடிதாரா இருந்தாலும் சரி, ஐநூறு ரூபாய் சுடிதாரா இருந்தாலும் சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் போட்டிருக்கேன். இப்படி உங்களால நிம்மதியா வாழ முடியுமா? நிதி வச்சிருக்கிறவங்க சொல்லுங்க. நாங்க நிம்மதின்னு இளைய தலைமுறைக்கு இன்றைக்கு தேவை நிம்மதிய தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். இப்படிதான் வழிகாட்டணும். இப்படிதான் நீங்க போகணும்னு நாங்க சொல்றோம் இல்லையா? அப்துல் கலாமையும், விவேகானந்தரையும் சொல்றோம். இதுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் பணம் காசால இன்னைக்கு பேர் வாங்குனவங்க கிடையாது. பணத்த பணக்கார பட்டியல எடுத்துட்டு அப்படியே வாசிச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஜிகே கொஸ்டின்க்கு தான் வச்சுக்குவோமே தவிர, அது நம்ம வாழ்க்கைக்கு உதவவே உதவாதுங்கிறத நாங்க சொல்லிக் குடுத்து, இன்றைய தலைமுறை தேர்ந்தெடுக்க வேண்டியது நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியை நோக்கி தான் போணும். எதிர்பார்ப்புகள் இல்லாம எல்லா உறவுகளையும் இணைச்சு, நமக்கு கொஞ்சோண்டு காசு இருந்தா கூட நல்லா வாழலாங்கிறது நம்ம முன்னோர்கள்ல இருந்து நம்ம பார்த்திருக்கோம். இந்த மான் உண்டு எஞ்சிய கழலி நீ கழலி நீர் அப்படிங்கிற ஐங்குறுநூற்று பாடல். ஒரு அ கணவன் மனைவி இன்னைக்கு இருக்கக்கூடிய டைவர்ஸ் கேஸ்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லலாம். ஒரு கொஞ்சோண்டு இருக்கிற கலங்கி இருக்கிற நீர கூட நீ குடி, நீ குடின்னு ரெண்டு பேரும் விட்டுக் குடுத்து கொஞ்சமா பருகிட்டாங்களாம். இப்படி அவங்கவங்க உயிர் வாழ்றதுக்கு விட்டுக் குடுத்து ஒண்ணு போல போனாலே போதும். ரயில் தண்டவாளம் ரெண்டா போகுது, மாட்டு வண்டி ரெண்டா போகுதுன்னுலாம் கதையெல்லாம் சொன்னா கூட, விட்டுக் குடுத்தல்ங்கிறது ஏன் இல்ல அப்படின்னா, என் காசு போயிரும், உன் காசு போயிரும். நீ பணத்துக்காக போற, நான் பணத்துக்காக போறேன். உன்ட்ட இவ்ளோ இருக்கு, உன் பேலன்ஸ் இவ்ளோ இருக்கு. ஒரு அ மனைவி சொல்றாங்க, என் சம்பளத்த நான் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா நான் சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பேன். என் ஹஸ்பண்ட் குடுக்குறது தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணிக்குவேன். அவரே சேவிங்ஸ் பண்ணிக்குவாரு. எனக்கும் கொஞ்சம் குடுப்பாரு. உங்க பணத்த வச்சிருந்து நீங்க என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? ஒரு பிளாட் வாங்க போறீங்க. இல்லன்னா கா- பொன் பொருள் வாங்க போறீங்க. அத வச்சு உங்களால நிம்மதியா போட்டு பார்த்துட்டு திருப்பி வந்துடலாம். அதே மாரி ரோல்டு கோல்டுல எங்களுக்கெல்லாம் நெறைய இருக்கு. நாங்க நிதிக்காக ஓடுறது இல்ல இல்லையா? இருக்கிறத வச்சு அதே மாரி ரோல்டு கோல்டுல வாங்கி போட்டுட்டு ஜம்முன்னு போயிட்டு எல்லாரும் பார்க்க அழகா போயிட்டு வந்துருவோம். இப்படி எப்படி வாழணும்னு தெரியணும்னா, நிம்மதியா வாழணும் அப்படின்னா காசு பணத்த நோக்கி போகவே கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வாதம். என்னுடைய அ நேரம் நெருங்கி இருக்குன்னு நெனைக்கிறேன். ஆகவே நம்ம எந்த வகையில பார்த்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் உறவுகளை நோக்கியும் கொஞ்சம் பார்க்கணும். அதுதான் நமக்கு நிம்மதி தரும். எல்லாரோடையும் பகிர்ந்திருக்கும்போது நமக்கு ஸ்ட்ரெஸ் வராது. நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மென்ட்க்குலாம் போறாங்க இல்லையா? அதெல்லாம் வராது. நியூட்ரிஷன் டயட் சார்ட்ட தூக்கி போறாங்க. அதுவும் வராது. இப்படி எந்த வகையில பார்த்தாலும் நம்ம சமுதாயம்ங்கிறது ஒரு பூந்தொட்டி அப்படிங்கிறத பார்த்து நம்மளுடைய மனதை குப்பை தொட்டியாக வைத்துக் கொள்ளாம, சுயநலமா வாழாம, அவசர யுகத்திலயும் கொஞ்சம் நிதானமா வாழ்ந்தோம்னா, நம்மளும் அறுபது, எழுபது வரை வயது வரைக்கும் ஆரோக்கியமாவும் வாழலாம், நிம்மதியாவும் வாழலாம் அப்படிங்கிறத நான் இந்த சபைக்கு கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு, வாய்மொழி கேட்டதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.